அன்பான கொடகர கிராமத்தில் வசிக்கிற சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைமார்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்றைக்கும் கூட ஒரு நல்ல செய்தியை உங்களுக்காக நாங்கள் சொல்ல வந்திருக்கோம். இந்த பூமியில ஏழைகளை ஆசீர்வதிக்கிற கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. இந்த உலகத்துல நம்ம செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், குற்றங்கள், போதை பழக்க வழக்கங்கள் இவைகளெல்லாம் மன்னித்து நமக்கு ஒரு நிரந்தர விடுதலை கொடுக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஏழையான குடும்பத்தில் அவர் பிறந்தார். அவர் பிறந்த பொழுது அவருடைய தேவைகளை சந்திக்கும் அளவு கூட அவங்க வீட்டுல வசதி கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து குழந்தையா அந்த வீட்டிற்குள்ளே பிறந்த பிறகு இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு மூன்று ஞானிகள் வந்தார்கள். அவர்கள் வரும்பொழுது பொன், அதாவது தங்கம், தூபவர்க்கம், வெள்ளை போளம் இவைகள் எல்லாவற்றையும் அவருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. ஏழையான ஒரு வீட்டில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று சொன்னால், ஏழையாய் வாழுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொன்னால், தரித்திரத்தின் பிடியில், அடிமைத்தனத்தில் விடுதலை இல்லாமல் வாழுகிற ஒரு வாழ்க்கைக்குள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொன்னால், அப்படிப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் வழங்குகிறவராய் இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்களேன். நம்மெல்லாம் இந்த உலகத்துல பாருங்க, நம்மளெல்லாம் கண்டுக்கிறதுக்கு யாருமே இல்லை. யாராச்சும் இருக்காங்களாமா? நம்மளை கண்டுக்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? நம்ம மேல கஷ்டப்பட்டு இருக்கோமே, நம்மளை பார்க்க யாராவது வராங்களா? ஆனா நம்மளுடைய கஷ்டங்களை போக்குறதுக்கும், நம்மை ஆசீர்வதிப்பதற்கும், நம்மை விடுதலை ஆக்குவதற்கும், நம்மளை மேன்மைப்படுத்துவதற்கும் ஒருவர் இருக்கிறார். அவர் பேர் இயேசு கிறிஸ்து. சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்க வாழ்க்கைக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னா, நம்ம விட முடியாத இருக்கிற எல்லா பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து போக, அதாவது புகையிலை போடுவது, வெற்றிலை போடுவது, மதுபானம் குடிப்பது, போதை பழக்க வழக்கங்கள் செய்வது, இவைகளிலிருந்து நாம் விடுபட நினைக்கிறோம். ஆனால் நம்மால் விடுபட முடியவில்லை. காரணம் என்று சொன்னால் அது நம்மை அடிமைப்படுத்தி விட்டது. சில பேருடைய வாழ்க்கையில் தரித்திரம், கவனிக்கிறீங்களா? சில பேருடைய வாழ்க்கையில் தரித்திரம், கடன் பிரச்சனை, வியாதி, பலவீனம், மரண பயம், இது எல்லாமே அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்து கல்வாரி சிலுவையில உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் சிலுவையில அவர் சுமந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தி ஜீவனை தந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து ஒருவருடைய வாழ்க்கையில் வருவார் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளின் அடிமைத்தனங்கள் மறைந்து போகும், எல்லா பாவ அடிமைத்தனங்கள் மறந்து போகும், கவலைகள், கண்ணீர்கள், துக்கம், பாரம், அங்கலாய்ப்பு, வியாதியிலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, ஆசீர்வாதம், சமாதானம், நிம்மதி, இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இலவசமாகவே கொடுக்கிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல தெய்வத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது வருந்தத்தக்கதான காரியம். ஆகையால் அன்பான இந்த கிராமவாசிகளே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் வாழ்க்கையின், உங்கள் குடும்பத்தின் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் தேடுகிற நிம்மதியை, நீங்கள் தேடுகிற விடுதலையை, நீங்கள் தேடுகிற ஆசீர்வாதத்தை, நீங்கள் தேடுகிற மோட்ச வாழ்க்கையை, சொர்க்க வாழ்க்கையை அவர் இலவசமாய் எடுத்துக்கொள்ள நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். அப்படியே கண்களை மூடுவோமா? கண்ணை மூடி நான் சொல்றதை அப்படியே சொல்றீங்களா? கண்ணை மூடுங்க பாக்கலாம், கண்ணை மூடுங்க. எல்லாம் உங்களை தான் சொல்றேன், கண்ணை மூடுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே.
ஆண்டவரே, தம்பி சொல்றேன், ஏசு ஆண்டவரே, ஏசப்பா,
சொல்லுங்க, ஆண்டவரே. சொல்ல மாட்டீங்களா? ஆண்டவரே, ஏசப்பா, எங்க பாவங்கள் எல்லாம் எங்களுக்கு மன்னிங்க, அக்கிரமங்களை எல்லாம் மன்னிங்க, மீறுதல்களை எல்லாம் மன்னிங்க.
அக்கிரமங்களை எங்களுக்கு மன்னியும், எங்கள் மீறுதல்களை எங்களுக்கு மன்னிங்க.
ஆண்டவரே, பாவத்தின் வல்லமையிலிருந்தும் சாபத்தின் வல்லமையிலிருந்தும் வியாதியின் வல்லமையிலிருந்தும் ஆண்டவரே எங்களை விடுவியும். சொல்லுங்க, ஆண்டவரே எங்களை விடுவியும், ஆண்டவரே எங்களை ரட்சியும், ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.